தென்னகத்தின் ஆக்ஸ்போர்ட் நெல்லை சீமையில் கல்வி பணியில் 79வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது கிறிஸ்துராஜா மேல்நிலைப் பள்ளி. மாணவர்களின் ஒளிமயமான எதிர்காலத்தை இலக்காக கொண்டு நடுத்தர மக்களின் கனவு பள்ளியாக வெற்றி நடை போடுகிறது கிறிஸ்துராஜா மேல்நிலைப் பள்ளி. தமிழ் வழி கல்வியில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை எவ்வித கட்டணமும் இல்லை. குறைந்த கட்டணத்தில் பள்ளி பேருந்து வசதி. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆங்கில வழி கல்வி. கல்வி சுற்றுலா, ஆற்றல் வளர்க்கும் யோகா, சிலம்பம், டேக்வாண்டோ, நடனம், ஓவியம் மற்றும் நவீன காலத்திற்கு ஏற்ப ஸ்மார்ட் கிளாஸ் வசதி. இன்ஸ்டிடியூட் ஆஃப் லாங்குவேஜ் மேனேஜ்மெண்ட் மூலம் அண்டை மாநில ஆசிரியர்களால் கற்றுத்தரப்படும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி. காற்றோட்டமான நூலகம், கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்ட பள்ளி வளாகம், RO முறையில் குடிநீர் வசதி. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரையுள்ள அனைத்து மாணவர்களுக்கும் ஆய்வக வசதி மற்றும் கணினி பயிற்சி. எம் பள்ளியின் சிறப்பம்சமாக எம் பள்ளி மாணவர்கள் தேசிய மற்றும் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கேற்று தங்கம், வெள்ளி பதக்கங்களை வென்றிருக்கிறார்கள். இதன் மூலம் இந்திய அணிக்கு தேர்வு செய்யப்பட்டு பன்னாட்டு போட்டிகளில் பங்கேற்றதோடு தங்கள் வாழ்விற்கு தேவையான பணி வாய்ப்பினையும் பெற்றிருக்கிறார்கள். 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் மற்றும் ஆங்கில வழி கல்விக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. மாணவர்களின் பொன்னான வாழ்க்கைக்கு ஒரு மைல்கல் கிறிஸ்துராஜா மேல்நிலைப் பள்ளி, ஹைகிரவுண்ட் ரோட், கிருஷ்ணா மருத்துவமனை எதிரில், Palayamkottai. தொலைபேசி எண்கள் 04622579158.